வணக்கம் பக்தர்களே, யாவருக்கும் உரைப்போம் பதிவில் இது இது வரைக்கும் நாம நிறைய நாயன்மார்களின் வரலாற்றெல்லாம் தெரிஞ்சுன்னு வந்தோம். அந்த வகையில திருக்குறிப்பு தொண்டர், தன் குழந்தையவே சுவாமிக்கு சமைச்சு கொடுத்த மிகப்பெரிய உள்ளம் கொண்ட சிறு தொண்ட நாயனார், அதிபத்தர், தன் கண்ணையே இறைவனுக்கு கொடுத்த கண்ணப்ப நாயனார், சண்டிகேஸ்வர பெருமான், எறிபத்த நாயனார், கலிகாம நாயனார், தண்ணீரில் தீபமேற்றிய ஈசனோட அருளை பெற்ற க நமிநந்தி அடிகள், மங்கையர்க்கரசி அம்மா, இப்படி நிறைய பேரை பத்தி நான் சிறப்புகளெல்லாம் சொன்னேன். நீங்களும் மனம் குளிர அதெல்லாம் கேட்டு எனக்கு சந்தோஷமாக பக்தி பூர்வமாக எனக்கு கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தீங்க. அதற்காக நான் உங்க அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் முதல்ல. அந்த வகையில இன்னைக்கு நாம் ஒரு நாயன்மாரை பத்தின சிறப்பு வரலாற்றை தெரிஞ்சுக்க போறோம். இந்த நாயன்மார் வந்து கொஞ்சம் வித்தியாசமானவர், விசித்திரமானவர். இவரை பார்த்துட்டு சிவபெருமானே கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டார். என்னம்மா இப்படி சொல்ற அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. ஆமா, சிவபெருமானுக்கே டஃப் கொடுத்தாரு இந்த நாயனார். இவர் பெயர் வந்து விரன் மிண்ட நாயனார். ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, எடுத்துக்காட்டுக்கு ஒரு சம்பவம் சொல்றேன் பாருங்களேன். இப்போ நம்ம ஊர்ல, நம்ம நாட்டுல, நம்ம உலகத்துல ஒரு குழு ஆரம்பிக்கிறாங்க. அந்த குழு ஆரம்பிக்கிறவர் தான் ஒரு ஃபவுண்டரா இருப்பார். அவரை தான் அதுக்கு தலைவராகவும் இருப்பார். அந்த குழுல நிறைய பேரை சேர்க்கறாங்க உறுப்பினர்களா. ஒரு ஏதோ ஒரு இஷ்யூல அதுல உறுப்பினர் வந்து, நீ இந்த குழுவுக்கே தலைவர் கிடையாது, ஃபவுண்டர் கிடையாது, போ, உன்னை நான் இதுல இருந்து ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்னு எந்த ஒரு உறுப்பினராவது மெம்பராவது சொல்லிட முடியுமா? ஒரு தலைவனை பார்த்து சொன்னா அவன் கதி என்ன? இது வரைக்கும் இந்த மாதிரி எந்த சமயத்திலயாவது யாராவது சொல்லியிருக்காங்களா? இல்ல. ஆனா நம்ம சமயமான சைவ சமயத்துல சொல்லி சொல்லப்பட்டிருக்கு புராணத்துல. ஆமா, நம்ம சைவ சமயத்தோட தலைவர் யாரு? சிவபெருமான். நம்ம சிவபெருமானை பார்த்தே இந்த விரன்மிண்ட நாயனார் சொல்லியிருக்காரு, உங்களை இந்த சைவ சமயத்திலேருந்தே ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் சொன்னாரு, எதுக்கு சொன்னாரு, அதுக்கப்புறம் எப்படி இறைவனை மறுபடியும் சைவ சமயத்தின் தலைவரா ஏத்துண்டாரு, இதை பத்தின ஸ்டோரியை தான் நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி, அதனால மிஸ் பண்ணாம கேளுங்க. நான் இப்போ கதை சொல்ல ஆரம்பிக்கிறேன். சேரவள நாடான கேரளால செங்கன்னூர்ல பிறந்தவர் தான் இந்த விரன்மிண்ட நாயனார். இவர் சிறு வயது முதலே சிவனடியார் மீதும் சிவபெருமான் மீதும் அளவுக்கு அதிகமான பக்தியை கொண்டிருந்தார், அன்பை கொண்டிருந்தார். எல்லா சிவாலயங்களுக்கும் இவர் போறார்னா முதல்ல சிவனடியார்களெல்லாம் வணங்கிட்டு அவங்களுக்கு பணிகள்லாம் செஞ்சுட்டு தான் சிவபெருமானியை தரிசிக்க உள்ள என்ட்ரி கொடுப்பார். அப்பேற்பட்ட மகான் தான் இந்த விரன்மிண்ட நாயனார். ஆனா சிவ தொண்டர்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சா இவரோட பக்தி வீரமா மாறிடும்.